இது உள்ளபடியே வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு இது அழகல்ல. திரு விஜய் அவர்கள் இன்னுமே வந்து அவர்களுடைய பகவதி படம், பீஸ்ட் படம், கில்லி படம் அந்த மாதிரி படங்கள்ல ஆக்ரோஷமாக வசனங்களை அரசாங்க அதிகாரிகளை நோக்கி, ரவுடிகளை நோக்கி, காவல்துறையை நோக்கி பல வசனங்கள், வீர வசனங்களை அவர் படத்துல இருக்கிறத பார்த்திருக்கோம். அதே ஒரு மனநிலைமையில தன்னை நோக்கி ஒரு பெரும் கூட்டம் தனக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கணுங்கிறது ஒரு மனநோய். அந்த மனநோயில திரு விஜய் அவர்கள் புகுந்திருக்கிறாரோ? நிர்மல்குமாருக்கு என்ன கௌரவம் இருக்குது? புசி ஆனந்துக்கு என்ன கௌரவம் இருக்குது? முதல்ல கௌரவத்தை தூர விடுங்க. 41 பேர் இறந்ததை தாண்டி உனக்கு கௌரவம் முக்கியமா? ஒரு உண்மையான தலைவன் நேரு நீ அந்த இடத்துல நாங்க இதுக்கு பொறுப்பேற்கிறோம், இதை சரி செய்வோம், அடுத்த வாட்டி இந்த தவறு நடக்காது அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வந்து இறந்த மக்களுக்கு ஒரு நியாயத்தை நாங்கள் எங்களால் முடிந்ததை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வந்து அந்த ஓனஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு ஒரு வசைவு சொற்களுக்கு இவர்கள் ஆளாக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இவர்களுடைய மனநிலைமையில ஒரு மாப் மென்டாலிட்டியை கிரியேட் பண்ற இந்த விஜயினுடைய ஒரு செயல் இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து நம்ம எல்லாருமே வன்மையாக கண்டிக்கிறதை தாண்டி ரொம்ப முக்கியமா அவருக்கு ஒரு அட்வைசரியா ஒரு நல்ல ஒரு ஆலோசகரை அவர் வைக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா அவர் கையில இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவருக்கு இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையை கூட இன்னும் பெருசாக்குறதுக்குரிய வாய்ப்புகள் உள்ள ஆட்களை தான் கையில வச்சிருக்கிறார். அதை பாரதிய ஜனதா கட்சி இப்போ இல்லை, அவர்களுடைய ஹிஸ்டரி அண்ட் குரோனாலஜியே வந்து இது தெள்ள தெளிவா இந்த மாதிரி ஒரு விடயங்கள் எப்போ நடக்காதா, அது மூலியமா குளிர் காய மாட்டோமா, அது மூலியமா நம்ம வந்து அரசியல் பண்ணதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதாங்கிறத கழுகு மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் அந்த 41 பேர் உயிரிழந்த அன்றைக்கு அங்கு போகாமல் உடனடியாக அவருடைய வீட்டுக்கு திரும்பியது பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பிச்சு. இன்றைக்கு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. நான் வந்து அங்கே போனால் கூட கொஞ்சம் பதட்டமாகும் அப்படிங்கிறதுனால நான் அங்கே போகலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இதில் வந்து ஏதோ ஒரு சதி இருக்குது, கரூர் மக்கள் சொல்வது வந்து கடவுளே சொல்கிறது போல் இருக்குது, இது ஏதோ சதி இருக்குது, விரைவில் உண்மை வெளிப்படும் சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் திட்டமிட்டு தவெக நிர்வாகிகள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்க, தொண்டர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுறாங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு பழி வாங்கணும் அப்படின்னா நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கோ வீட்டுக்கோ வாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை முடிக்கிறார் விஜய் அவர்கள். இந்த விஜய் அவர்களுடைய வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது உள்ளபடியே வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு இது அழகல்ல. ஒரு முதிர்ச்சியுள்ள ஒரு தலைவர் அரசியல் களத்துல மிக நீண்ட நெடிய தூரம் பயணப்படணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒரு அரசியல் புரிதல் உள்ள ஒரு நார்மலா ஒரு வருடம் 2 வருடம் அரசியல் புரிதல் உள்ளவங்களாலேயே இந்த சுச்சுவேஷனை இன்னும் நல்லபடியாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சிருக்கும். திரு விஜய் அவர்கள் இன்னுமே வந்து அவர்களுடைய பகவதி படம், பீஸ்ட் படம், கில்லி படம் அந்த மாதிரி படங்கள்ல ஆக்ரோஷமாக வசனங்களை அரசாங்க அதிகாரிகளை நோக்கி, ரவுடிகளை நோக்கி, காவல்துறையை நோக்கி பல வசனங்கள், வீர வசனங்களை அவர் படத்துல இருக்கிறத பார்த்துருக்கோம். அதே ஒரு மனநிலைமையில தன் ரசிகர்கள் எப்படி தன்னை நோக்கி பின்னாடி வந்து ஸ்கூட்டர் பைக்கிலெல்லாம் நெடுந்தூரமா வர்ற வண்டியை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு ஒரு கிரேஸ், ஆட்டோமேட்டிக்கான ஒரு கிரேஸை உருவாக்குறாரோ, தன்னை நோக்கி ஒரு பெரும் கூட்டம் தன்னுக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கணுங்கிறது ஒரு மனநோய். அந்த மனநோயில திரு விஜய் அவர்கள் புகுந்திருக்கிறாரோ, அதுல இருந்து வெளியில வந்தாரு அப்படின்னா அரசியல் பார்வை அவருக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கலாம். அது மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா இன்னும் அவர் இன்னும் அந்த திரை கவர்ச்சியிலே இருக்கிறது தான் நம்ம இந்த போன்ற வசனங்கள், வீர வசனங்களை ஒரு அரசாங்கத்தின் நோக்கி, ஒரு 8 கோடி மக்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை நோக்கி வைக்க வேண்டிய நிலை அவருக்கு வந்திருக்குது. அப்படி இந்த அரசாங்கம் இவருக்கான பல்வேறு திட்டங்களை, பல்வேறு அந்த பிளானை வந்து கெடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்களா, அவங்க டே ஒன்னுலேயே அவங்களால் கெடுக்க முடிஞ்சிருக்கும். அதற்கு இப்படி ஒரு உயிர் பலிகளை யாருமே, அது விஜயுமே விரும்பி இருக்க மாட்டார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து விஜயே தன்னெழுச்சியாக இத்தனை பேர் சாவணும், இத்தனை பேர் நம்ம அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு எந்த அரசியல் கட்சியும் தமிழக வரலாற்றிலையும் சரி, இந்திய வரலாற்றிலையுமே ஃபார் that matter அதை பண்ணியிருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் கிடையாது. அப்போ இது எல்லாத்தையுமே தன்னை நோக்கி வரக்கூடிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியையும் அக்கௌண்டபிலிட்டியையும் எடுக்காத ஒரு விளைவு தான் தன்னுக்கு வரக்கூடிய குற்றச்சாட்டுகளை மித்த பக்கத்துல எல்லாத்துலயும் திருப்புறது. இதுவுமே ஒரு மனநோய் தான். அரசியல் களத்துல இப்பேற்பட்ட ஒரு மனநோய் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரானது. இது வந்து இனி வரக்கூடிய இந்த தலைமுறைகள், அவரை நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய தலைமுறைகள் எல்லாமே 18, 13, 14 வயசுகளில் ஆரம்பிச்சு 35 வயசுக்கு மிகாமல் தான் இருக்குது. ஆனா இவங்க மட்டுமே இந்த 2026 எலெக்ஷன்ல 19 லட்சம் ஓட்டு போடுறதுக்கு உள்ளுக்கு வர்றாங்க. அப்போ இவர்களுடைய மனநிலைமையில ஒரு மாப் மென்டாலிட்டியை கிரியேட் பண்ற இந்த விஜயினுடைய ஒரு செயல் இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து நம்ம எல்லாருமே வன்மையாக கண்டிக்கிறதை தாண்டி இதற்கு அவருக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆலோசனை குழுக்கள், ஒரு பரந்தட்டப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப முக்கியமா அவருக்கு ஒரு அட்வைசரியா ஒரு நல்ல ஒரு ஆலோசகரை அவர் வைக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா அவர் கையில இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவருக்கு இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையை கூட இன்னும் பெருசாக்குறதுக்குரிய வாய்ப்புகள் உள்ள ஆட்களை தான் கையில வச்சிருக்கிறார். ஸோ அவர் நிதானமாக அவர் அரசியலுக்கு வந்ததுல யாரும் யாரையும் வந்து தடுக்க முடியாது. இந்திய ஜனநாயகத்தில் 18 வயசு 21 வயசு பூர்த்தியான அத்தனை பேரும் ஓட்டும் போடலாம், உள்ளுக்கு அரசியலுக்கும் வரலாம். அப்படி இருக்குங்கும் போது விஜய் அவர்கள் அரசியல் பயணத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது, தடுக்கவும் கூடாது. அப்போ அந்த ஜனநாயக பூர்வமான பார்வையில அவர் அவரை நோக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜனநாயகப்படுத்துறாரா, அரசியல் படுத்துறாரா அப்படிங்கிறத நம்மளை போன்றவர்களோட பார்வையா இருக்கணும். ஸோ அவரும் அந்த மனப்பான்மையிலிருந்து திருந்தி அரசியல் பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக மாறணுங்கிறது என்னை போன்றவர்களுடைய பார்வையா இருக்குது. ஏன்னா உங்களை நம்பி ஒரு கூட்டம் வந்து பெருவாரியான கூட்டம், உள்ளபடியே சொல்ல போனா அந்த கூட்டம் வந்து கட்டாயப்படுத்தி சேர்க்கப்பட்ட கூட்டம் அல்ல, அதுல ஒத்துக்கிற வேண்டியது. விஜயின் மேல் தன்னெழுச்சியாக அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புனால வந்த ஒரு கூட்டம் தான். ஆனா இந்த கூட்டத்தை வந்து வாலண்டியரா வந்த கூட்டம் வந்து எப்படி இவ்வளவு ஒரு மேக்னானிமஸா மாறுச்சு? ஒரு கடந்த கூட்டங்களை எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்றைக்கோ ஒரு நாள் நடக்க வேண்டிய விஷயம் தான் கரூர்ல நடந்திருக்குது, அவ்வளவுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இது கரூர்ல நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணத்தை நம்ம திருப்பி டைசெக்ட் பண்ண வேண்டியிருக்குது. 8:45க்கு நாமக்கல்னுடைய முதல் இடத்துல நாமக்கல்ல பேச வேண்டிய விஜய் அவர்கள் 12 மணிக்கு திருப்பி கரூருக்கு வர வேண்டிய பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட். இப்போ இவர் 8:45க்கு வர வேண்டிய விஜய் என்ன பண்றாருன்னா, அன்றை காலையில 9 மணிக்கு தான் சென்னையினுடைய ஏர்போர்ட்லேயே நிற்கிறார் தனி விமானத்தை பிடிக்கிறதுக்கு. அப்போ உங்களுக்காக 8:45ன்னு நீங்க அறிவிச்ச ஒரு கூட்டத்துக்கு 6 மணியில இருந்தும் சரி, காலையில 6 மணியில இருந்தும் சரி, முந்தின நாள் இரவே வந்து பல்வேறு பக்கத்துல உள்ள மாவட்டத்துல இருந்து பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேர், ஏன்னா ஸ்கூல் ஹாலிடே சனிக்கிழமை அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்லையுமே வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் விடுமுறை. அப்புறம் காலாண்டு பரீட்சை முடிஞ்சு எல்லாரும் முக்கால்வாசி பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் விடுமுறையில் இருக்கிறாங்க. அப்போ தன்னை இத்தனை வருடங்களாக பார்த்த ஒரு நடிகரை அவரை கட்சி சார்ந்த ஒரு தலைவராக பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் அரசியல் பக்குவப்பட்ட இடத்துல இது நடந்திருக்காது. ஆனா இங்க நடந்த விடயமே வேற. இது வந்து ஒரு தன்னெழுச்சியாக வந்த தனது தலைவனை பார்க்க வந்த கூட்டம் கிடையாது. இது வந்து ஒட்டுமொத்தமாக திரையில் தோன்றி இத்தனை வருட காலமாக தங்களை குதூகலப்படுத்திய ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம். அதனாலதான் முதல் கைட்லைன், இந்த கொடுத்த மாநாட்டுக்கு கொடுத்த பேரணிக்கு கொடுத்த முதல் கைட்லைனே பெண்களையோ குழந்தைகளையோ அதிகப்படியாக அழைக்கக்கூடாதுன்னு. இதே வேண்டுகோளை திரு விஜய் அவர்களினுடைய தவெகவினுடைய மாநிலத்தினுடைய அமைப்பாளர்களும் சரி, மாவட்டத்தினுடைய அமைப்பாளர்களும் பல்வேறு சுற்றறிக்கையால் விட்டிருந்தா கூட அதை மீறி பெண்களும் குழந்தைகளும் இன்றைக்கு 41 பேர்ல 28 பேர் பெண்களும் குழந்தைகளும் தான் இறந்திருக்கிறாங்க. அப்போ முதல் ஒரு விதிமுறையே வந்து கம்ப்ளீட்டா காட்டுல ஃப்ளவுட் பண்ணதுல அந்த ஆர்கனைசர்ஸ் இதை ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கணும். ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை, ஒரு மாநாடு நடக்குது, ஒரு இது நடக்குது, ஒரு கட்சி சார்ந்து அப்படின்னா அதற்கு பாதுகாப்பு கொடுப்பது மட்டும்தான் அதனோட வேலை. ஒவ்வொரு கட்சிகள் எந்த கட்சி நடக்குதோ அவங்க தான் அந்த பேரணியின கூடிய மருத்துவ வசதிகளாகட்டும், தண்ணீர் வசதிகளாகட்டும், இது எல்லாத்தையும் கையில் எடுத்து பண்ண வேண்டியது. ஆனா இதை திரு விஜய் அவர்களுடைய தவெகவினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் இதை இந்த பேரணியில மட்டும் இல்லை, கடந்த 4-5 பேரணிகள்லையுமே ரோட் ஷோலையுமே இதை சரிவர கையாளாகாதது தான் நம்மளுக்கு இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு உயிரிழப்புகள் நடந்ததுக்குரிய முதல் காரணமா இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி ஒரு தலைவர் என்னவா இருக்கணும்? ஒரு தலைவர் அதிகபட்சமாக தன்னை நோக்கி வந்த தொண்டர்களும் சரி, பொதுமக்கள் சரி, அவர்கள் அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்துல இடைஞ்சல் நடந்திருக்குது, ஏதோ ஒரு விதத்துல அவர்களுக்கான இன்னல்கள் நம்மளால நடந்திருக்குது, நம்ம கூட்டத்துல நடந்திருக்குன்னா அவர் நீங்க அங்கேயே இருக்க வேண்டாம், நீங்க ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அதெல்லாம் நம்ம யாருமே கேட்கல. சரி, உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு விட காட்டிலும் அங்க போனா இன்னும் பதட்டமான சூழ்நிலை வரும், இன்னும் அதிகப்படியான கூட்டம் வருங்கிற உங்களுக்கு நியாயமான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நீங்க அந்த சுச்சுவேஷனை கரூர்ல இருந்தோ நாமக்கல்ல இருந்தோ திருச்சியில இருந்தோ அசஸ் பண்ணியிருக்கலாமே.
உங்களது இரண்டாம் கட்ட தலைவர்களுமே யாருமே இல்லையே. மூன்றாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் முதற்கொண்டு மாவட்ட அமைப்பாளர்கள் யாருமே அந்த இடத்துல இல்லைங்கும் போது இது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இது வந்து அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு கூட்டம் கிடையாது. ஒரு நடிகர்களை பார்க்க வந்த ஒரு தன்னெழுச்சியாக வந்த கூட்டம். இன்னும் இவர்கள் அரசு சார்பாக வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கையிலும் நிராகரித்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயிர் பலி ஆகியிருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு.
இப்போ இந்த கைது நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இப்போ கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அடைக்கலம் கொடுத்தவர் கைது. இப்போ ஆலோசகர் வேணும்னு கேட்டீங்க விஜய்க்கு. ஆனால் எப்போவுமே ஆலோசகராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தான் எப்போவுமே கூட இருப்பார். அவரையும் போகிற 2-3 நாட்கள் தலைமறைவாக இருக்கிறாரு, முன்ஜாமீன் கோரியிருக்கிறாரு கோர்ட்டில். அவரும் சரி நிர்மல்குமாரும் முன்ஜாமீன் கோரியிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஏன் இவ்வளவு இந்த புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணணும், இவங்கெல்லாம் கைது பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு விஜயும் கேள்வி எழுப்புறாரு, தவெக தொண்டர்களும் கேள்வி எழுப்புறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு வீட்டினுடைய தலைவர்கள் தப்பு பண்ணாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆட்களை தான் கைது பண்ணணும் இல்லையா? ஒரு வீட்டில் சின்ன புள்ள பெரிய புள்ள தப்பு பண்ணுது அப்படின்னா வீட்டுடைய தகப்பனார் யாரு, தாயார் யாருங்கிறத நோக்கி தான் குற்றச்சாட்டு எழப்போகுது. அதுக்கு அடுத்தது தான் அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, அதை ஏன் திருத்தாம விட்டீங்க அப்படிங்கிற பார்வை வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கு ரசிகர்களாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய திரை கவர்ச்சியின்பால் வந்த ரசிகர்களுடைய கூட்டம் அளவுக்கு அதிகமாக போனதுக்கு யார் காரணம்? அப்போ நீங்கள் 8:30 மணிக்கு வந்திருக்க வேண்டிய இடத்து கூட்டத்துக்கு 7 மணிக்கே நீங்கள் வந்திருக்கணும். வந்திருந்தீங்கன்னா 8:30 மணிக்கு முடிய வேண்டிய கூட்டத்தை அங்கேயே முடிச்சுட்டு அடுத்து 12 மணி வரைக்கும் உள்ள கூட்டத்தை 12 மணிக்கு முடிச்சிருந்தீங்கன்னா இந்த 7 மணி நேரம் வெயிட் பண்ணி பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வந்து கூட்டமாக சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கூட்டம் வந்து இவ்வளவு பெருசாக இருந்திருக்காது. ஸோ இது லாஜிக்கலாகவும் சரி ஃபண்டமெண்டலாகவுமே இதனுடைய முதல் காரணம் வாலண்டியராக வந்த கூட்டத்தை நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிதர்சனமாக வாண்டடாக வந்து இந்த டிலேயை உண்டு பண்ணி பெரும் கூட்டத்தை திரட்டி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வரணுங்கிறது உங்களுடைய இன்டென்ஷனலாக இருந்திருக்கிறது. இந்த கூட்டம் மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி நடந்த விக்கிரவாண்டி கூட்டமாகட்டும் இல்லை பெரம்பலூர்ல மிகப்பெரிய இதே ஒரு நிகழ்வு பெரம்பலூர்லேயே நடந்திருக்கணும். அன்றைக்கும் அது வந்து 7-8 மணிக்கு அங்கே திருப்பி அவர் போய் பேச வேண்டிய நிகழ்வு. நல்ல வேளை அந்த ஷோவை அவர் மூணாவது ஷோவை கேன்சல் பண்ணிட்டு திருச்சியில இருந்து திருப்பி பெரம்பலூர் போகாமலே திரும்பி வந்துட்டார். அப்படி இல்லைன்னா இன்றைக்கு கரூர்ல ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறார் இல்லையா, அன்றைக்கு பெரம்பலூர்லேயே நடந்திருக்கும். அப்போ நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னவா இருக்கணும்னா, கொடுத்த டயத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பக்கத்துல ஏதோ ஒரு ஹோட்டலில் போட்டு உட்காந்து தங்கி இருந்து அடுத்த நாள் அந்த டயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் டிலே ஆகுறது நிதர்சனம். ஆனா 7 மணி நேரம் 8 மணி நேரம் பெண்கள் குழந்தைகள் அத்தனை பேரையும் எந்த விதமான தூக்கம் தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லாம டீஹைட்ரேட் ஆக வச்சு அவர்களை ஒட்டுமொத்தமாக அவர்களை அயற்சிக்கு உண்டாக்கி இவ்வளோ ஒரு உயிர் பலியை கொண்டு வந்து சேர்த்ததுல விஜய் அவர்களுடைய பங்கு நிதர்சனமா இருக்கு. அப்போ இது காரணம் யாரை பிடிக்கணும்னா அந்த ஆர்கனைசர்ஸ் தான் பிடிக்கணும். அப்போ நீ கரெக்டா 8:45 மீட்டிங்க்கு உன் தலைவரை 7:30 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கணும். அந்த இடத்துல 10,000 பேர்த்துக்கு மேல கூட விட்டுருக்க கூடாது. இது அத்தனையும் ஏன் நீ பண்ணாம விட்ட? அப்போ நீ பண்ணாத காரணம் நீ தான் உள்ளுக்கு போகணும், வேற யார் உள்ளுக்கு போ? அதிமுகல இருந்து ஆட்களை கூட்டு உள்ளுக்கு வைக்க முடியுமா?
இல்லை, நீதிமன்றமும் அதுதான் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் கௌரவம் பாதிக்கப்படும், இது திமுகவுடைய பொய் குற்றச்சாட்டு, எங்களுடைய கௌரவமே போயிருன்னு சொல்லி நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் கோர்ட்டில் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க முன்ஜாமீனுக்கு.
நிர்மல்குமாருக்கு என்ன கௌரவம் இருக்குது? புசி ஆனந்துக்கு என்ன கௌரவம் இருக்குது? முதல்ல கௌரவத்தை தூர விடுங்க. 41 பேர் இறந்ததை தாண்டி உனக்கு கௌரவம் முக்கியமா? ஒரு உண்மையான தலைவன் நேரு நீ அந்த இடத்துல நாங்க இதுக்கு பொறுப்பேற்கிறோம், இதை சரி செய்வோம், அடுத்த வாட்டி இந்த தவறு நடக்காது அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வந்து இறந்த மக்களுக்கு ஒரு நியாயத்தை நாங்கள் எங்களால் முடிந்ததை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வந்து அந்த ஓனஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழக மக்கள் இவ்வளவு ஒரு வசைவு சொற்களுக்கு இவர்கள் ஆளாக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ 41 பேருடைய உயிர் எங்களுக்கு பெருசு கிடையாது, எங்க கௌரவம் பெருசுன்னு நினைக்கிற இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு மனநோய். இந்த மனநோய் வந்து அரசியலுக்கு அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மனநோய். இவர்கள் ரொம்ப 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 டேஞ்சர் இந்த ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்கும் சரி, இன்றைய இளைஞர் பட்டாளத்துக்கும் சரி. நீ என் பின்னாடி வந்தேன்னா இனிமேல் என்னை ஃபாலோ பண்ண அப்படின்னா இனிமேல் அந்த இடத்துக்கு நீ உன்னைய வர முடியாத லெவலுக்கு ஆட்டோமேட்டிக்காக உட்படுத்துவோம் அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்துங்க. அந்த பார்வையை நீங்க அவர்களுக்கு அரசியல் படுத்துனீங்க அப்படின்னாலே பாதி பிரச்சனை இதுல முடிஞ்சிடும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அரசின் மீது தான் முழுக்க முழுக்க தவறு, பாதுகாப்பு கொடுக்க தவறிவிட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இப்போ டெல்லியிலிருந்து பாஜக ஒரு அந்த நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க, அவங்களும் இதே குற்றச்சாட்டு. இன்றைக்கு டெல்லியிலிருந்து உண்மையை கண்டறியும் அந்த குழு வந்திருக்கிறாங்க, எம்பிக்கள் குழு வந்து ஆய்வு பண்ணாங்க. இது முழுக்க முழுக்க அரசின் மீது உள்ள தவறு தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறது? இது பாஜக விஜயை காப்பாற்ற முயற்சிக்குதுன்னு ஒரு விமர்சனம் வருது, இது உங்களுடைய பார்வை என்ன?
நிதர்சனமாகவே விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரியே வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது கிடையாது. நெய்வேலியிலிருந்து அவரை பனையூருக்கு அழைத்து வந்த ஐடி இடிக்கு தான் தெரியும் அவர் என்ன காரணத்திற்காக இன்றைக்கு அரசியல் பிரவேசம் எடுத்திருக்காருன்னு. பட் ஸ்டில் அதை நம்ம வந்து சந்தேகத்திற்கு உட்படுத்த வேண்டாம். ஆனால் இதற்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை விசாரணை கமிஷன் நியமிச்சிருக்கிறாங்க, அது உண்டு பண்ணட்டும். இல்லை இதற்கு பின்னாடி வேற ஏதும் அரசியல் காரணங்கள் இருக்குதாங்கிறத தெளிவுபடுத்தட்டும், அந்த விசாரணை ஆணையம் தெளிவுபடுத்தும். இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆணையம் அமைச்ச அதே மேடம் ஜஸ்டிஸ் அருணா தான் வந்து இதுக்கும் ஆணையர். அப்போ நீங்க தூத்துக்குடிக்கு நீங்க உண்டு படுத்த அதே ஆணையரை தான் இப்பவும் அருணா ஜெகதீசனை தான் உள்ளுக்கு வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க அதே ஆணையத்தின் மேல ஒரு களங்கத்தை விளைவிக்கிறீங்கன்னா அதை காலம்தான் பதில் சொல்லும். அதை மீறி பாரதிய ஜனதா கட்சி இதற்கு உடனடியாக உள்ள வந்து நாங்க ஒரு உண்மை அறியும் குழு அனுப்புறோம் அப்படின்னா நீங்க ஹத்ராஸ்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, டெல்லியில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, கும்பமேளால பல ஆயிரம் பேர் பல நூறு பேர் இறந்தாங்களா, அப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஸோ நம்ம வந்து இதை அரசியலாக்க கூடாது அப்படிங்கிறத நம்மளை போன்றவர்களோட பார்வை. இறந்தது மனித உயிர்கள். அப்போ மனித உயிர்களுக்கு மீறி ஒரு அரசியல் பண்றது ஒரு உச்சபட்சமான ஒரு அவல நிலை. அதை பாரதிய ஜனதா கட்சி இப்போ இல்லை, அவர்களுடைய ஹிஸ்டரி அண்ட் குரோனாலஜியே வந்து இது தெள்ள தெளிவா இந்த மாதிரி ஒரு விடயங்கள் எப்போ நடக்காதா, அது மூலியமா குளிர் காய மாட்டோமா, அது மூலியமா நம்ம வந்து அரசியல் பண்ணதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதாங்கிறத கழுகு மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை தமிழக அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம் தான் அதற்குரிய பேட்டில் எப்படி அதற்குரிய எதிர்வினைகள் ஆற்றணும் அப்படிங்கிறத அவங்க சிஸ்டமேட்டிக்காக அணுகணுமே வட்டி நம்மளை போன்றவர்களுடைய பார்வை என்றைக்குமே இது போன்ற ஒரு துக்க நிகழ்வுகளை, இது போன்ற ஒரு இயற்கைக்கு முரணான சம்பவங்கள் நடந்து பல உயிர்கள் பழி வாங்கின இடத்துல அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை.
நன்றி. நிறைய கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.